இந்தியா கூட்டணியில இருக்கிற எந்த கட்சியை நம்ம விமர்சிச்சாலும் உடனே நம்ம சங்கின்னு முத்திரை குத்திடுவாங்க உடன்பிறப்புகள். அன்பார்ந்த உடன்பிறப்புகளே, இவரும் சங்கியான்னு மறக்காம சொல்லிட்டு போங்க. தாய் தமிழ் உறவுகளுக்கு நான் உங்கள் அனிஷ் பாத்திமா, இது உங்கள் Velunachi. எங்கள் மாநிலத்துக்கு காங்கிரசும் ஒன்னும் செய்யாது, பாஜகவும் ஒன்னும் செய்யாது. இந்த வார்த்தைய சொன்னது நாம் தமிழர் கட்சிக்காரங்க கிடையாது. இந்த வார்த்தையை சொன்னது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கிடையாது. இந்த வார்த்தையை சொன்னது கேரளாவுடைய முதலமைச்சராக இருக்கிற பினராயி விஜயன். இப்ப அன்பார்ந்த உடன்பிறப்புகள்ட்ட என்ன சொல்றோம் அப்படின்னா, என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இப்ப பினராயி விஜயன் அவர்களும் சங்கியா? ஏன்னா நம்ம இந்த எலெக்ஷன் முழுக்க என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க, நம்ம வந்து மோடியை வீழ்த்துறதுக்கு ஒரே ஆயுதம் இந்தியா கூட்டணி மட்டும்தான் அப்படின்னு என்னென்னமோ உருட்டு உருட்டுனாங்க. காங்கிரஸ் செய்த தவறுகளையோ திமுக செய்த தவறுகளையோ இல்ல இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பிற கட்சிகள் செய்த தவறுகளையோ நம்ம பேசணும்னா உடனே ஆ இவர்கள் சங்கி, ஆ இவர்கள் சங்கின்னு ஒரு கத்தி கூப்பாடு போட்டாங்க. இப்ப பினராயி விஜயன் சொல்றாரு, காங்கிரசும் ஒன்னும் செய்யாது பாஜகவும் ஒன்னும் செய்யாது அப்படிங்கிறாரு. இப்ப பினராயி விஜயனும் சங்கியா அப்படிங்கறது அன்பார்ந்த உடன்பிறப்புகள் சொல்லட்டும். ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, இந்தியா கூட்டணி மிக வலிமையான கூட்டணி, நாங்க எங்க நாட்டுக்காக ஒன்னா கூடி இருக்கிறோம் அப்படின்னு வந்து என்னென்னமோ உருட்டு உருட்டி இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லார்கிட்டயுமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீணா போன காங்கிரஸ் வரையும் ஓட்டு போட சொன்னாங்க. காங்கிரஸ் சேர்த்தோம்னா உடனே சங்கின்னு முத்திரையும் குத்துனாங்க. இன்னைக்கு கேரளாவுல காங்கிரசும் கம்யூனிஸ்டும் எதிரெதிரா நிக்குது. மேற்கு வங்கத்துல கம்யூனிஸ்டும் திரிணாமுல் காங்கிரசும் எதிரெதிரா நிக்குது. டெல்லியிலயும் இதே நிலைமை தான், ஹிமாச்சல் பிரதேஷ்லயும் இதே நிலைமை தான். இந்த ஒரு ஒரு பலம் இல்லாத கூட்டணியை வச்சுக்கிட்டு இவங்க உருட்டுற உருட்டு இருக்கே அப்பா, அதுல வேற அது அதுல இருக்கக்கூடிய ஒரு கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தவங்க தவறு செஞ்சுட்டு அதை பேசிட்டு உடனே நம்ம சங்கின்னு வேற முத்திரை குத்துறாங்க. அறிவார்ந்த பெருமக்கள் கொஞ்சமா சிந்திங்க. அதுல இந்த இந்தியா கூட்டணி, இந்த கூட்டணியை நம்பி இந்த கூட்டணிக்காக நான் ஓட்டு போட போறேன், இந்த கூட்டணி தான் வந்து மோடியை வீழ்த்தும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப இன்டலெக்சுவலா பதில் சொன்ன நிறைய பேர் நினைக்கும் போது எனக்கு சிரிப்பு தான் வருது. ஆக்சுவலா இந்த மண்ணில் பாஜக வீழ்த்தப்பட வேண்டிய ஒரு கட்சி தான், மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாதுதான். ஆனா அது வந்து இந்தியா கூட்டணினால முடியுமா? இந்த வலிமையற்ற இப்படி அடிச்சுக்கிட்டு நாடுற சண்டை போடுற இந்தியா கூட்டணினால முடியுமா அப்படிங்கறத அறிவார்ந்த பெருமக்கள் சிந்திக்கணும். கண்டிப்பா இந்த மண்ணிலிருந்து பாஜக வீழ்த்தப்பட வேண்டிய ஒரு கட்சி தான், மோடி வீழ்த்தப்பட வேண்டிய ஒரு நபர் தாங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அது மட்டும் இல்லாம இன்றைக்கு உச்சநீதிமன்றத்துல நடந்த இரண்டு வழக்குகள் மிக முக்கியமானது. ஒண்ணு விவிபேட் வழக்கு. அதாவது என்ன அப்படின்னா, வாக்குச்சீட்டு முறையை வந்து மறுபடியும் கொண்டு வாங்க, எங்களுக்கு இவிஎம் மிஷின் மேல நம்பிக்கை இல்லை. அது மட்டும் இல்லாம நம்ம ஓட்டு போடும் பொழுது ஒரு ஒப்புகை சீட்டு வரும் இல்லையா, ஏழு செகண்ட்ஸ் ஒளிரும் இல்லையா, அந்த ஒப்புகை சீட்டையுமே வந்து நீங்க எண்ணி அந்த கவுண்டிங் கூட கரெக்டா இருந்து நீங்க முடிவை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றத்துல மனுக்கள் போட்டிருந்தாங்க. அந்த மனுக்கள் எல்லாத்தையுமே உச்சநீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிருச்சு. உங்களுடைய கோரிக்கை எல்லாத்தையுமே உச்சநீதிமன்றம் நிராகரிச்சிருச்சு. உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கண்மூடித்தனமா எது ஒன்னையும் எதிர்க்கக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்றது மட்டும் இல்லாம நாங்க இதோட நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு, வாக்குச்சீட்டு முறைக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க.
நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, டெக்னாலஜி அட்வான்ஸ்டா இருக்கிற இந்த காலகட்டத்துல, ஹேக்கிங்ஸ்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா நடக்கிற இந்த காலகட்டத்துல வந்து இவிஎம் மிஷின்ல மட்டும் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது எந்த அளவிற்கு சாத்தியம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. உங்களுக்கு உங்களுக்கு இதை பத்தி என்ன தோணுதோ அதையும் நீங்க இந்த மறக்காம இந்த கமெண்ட்ல சொல்லுங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, வாட்ஸ்அப் வழக்கு. இந்தியாவுல ஐடி ரூல்ஸ் புதுசா கொண்டு வந்தாங்க. அந்த ஐடி ரூல்ஸுக்கு எல்லா பிளாட்ஃபார்ம்ஸும் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸும் அக்செப்ட் பண்ணிடுச்சு. அக்செப்ட் பண்ணாத ஒரே பிளாட்ஃபார்ம் வந்து வாட்ஸ்அப் மட்டும்தான். ஏன் வாட்ஸ்அப் அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னா, எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் சொல்லுவாங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஒருத்தர் இன்னொருத்தருக்கு அனுப்பக்கூடிய சாட், அந்த சாட் வந்து மறைமுகமா தான் இருக்கும். அதை ப்ரொடெக்ட் பண்றக்கூடிய வேலையை தான் வாட்ஸ்அப் செய்யுது. அது வந்து நீங்க உடைச்சு கொடுக்கணும். குற்றவியல் வழக்குக்காக உச்ச குற்றவியல் வழக்குக்காக அரசு கேட்டுச்சுன்னு சொன்னா அதை நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை வந்து ஒருபோதும் அப்படி கொடுக்க முடியாது. அப்படி ஒருவேளை எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷனை உடைக்கிற நிலைமை வந்தா நாங்க இந்த நாட்டை விட்டே வெளியே போயிருவோம் அப்படின்னு வாட்ஸ்அப் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு வழக்குல உச்சநீதிமன்றம் ரைட் டு பிரைவசி, ஒருத்தருடைய தனி உரிமை அப்படிங்கிறது அவருடைய அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. அதை எடுக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் படி வந்து இந்திய அரசியல் சட்டம் சரத்து இருபத்தி ஒண்ணுல அடிப்படை உரிமைகள்ல அதை நமக்கு ஒரு அடிப்படை உரிமையா இந்திய உச்சநீதிமன்றம் கொடுத்திருந்துச்சு. இப்ப இந்த எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷனை உடைக்கிறதும் ரைட் டு பிரைவசிக்கு அகைன்ஸ்டா தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். இது போக என்ன இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ஃபகத் ஃபாசில் அன்னைக்கு சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, ஒரு நாள் ஒரு திரைப்படம் பாக்குறீங்க அப்படின்னா அந்த திரைப்படத்தை திரையரங்குகள்லாம் திரைப்படம் குறித்து பேசுங்க, திரைப்படம் பார்த்துட்டு திரும்ப வெளியே வரும்போது அது குறித்து பேசுங்க. ஆனா உங்க வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடும் போது அதன் பிறகு அதை பத்தி நீங்க பேச வேண்டிய அவசியம் கிடையாது, உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கு அப்படின்னு ஃபகத் ஃபாசில் சொல்லியிருந்தாரு. அதுக்கு மேல யாருமே நீங்க கொண்டாடாதீங்க அப்படின்னு ஃபகத் ஃபாசில் சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரியான நடிகர்கள் தான் வந்து ஆக்சுவல் தேவை. இந்த மாதிரி நடிகர்கள் எல்லாம் கேரளால இருக்காங்க. ஏன்னா மலையாளிகள் அந்த மாதிரி இருக்காங்க. ஆனா நம்ம நாட்டுல நான் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு சில அதி மேதாவிகளை கொண்ட ஒரு மாநிலமாக நம்முடைய மாநிலம் இருக்குது. இந்த போக்கு தான் நம்ம நாட்டில இருந்து நம்மளுடைய மாநிலத்திலிருந்து ஒழிக்கப்பட வேண்டியது. அரசியல் ஒருத்தர் வந்தாங்க அப்படின்னாலே அவர் அரசியலுக்கு வரணுன்றதோ ஒரு தலைவராக பார்க்கிறதோ வந்துட்டு நம்மளுடைய மனதிலிருந்தே அகற்றப்பட வேண்டிய மனநிலை. ஃபகத் ஃபாசில் மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு நடிகர்கள் கொடுத்தாங்க அப்படின்னா அதுதான் உண்மையிலேயே சிறப்பா இருக்கும்.